அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியிலே நான் முதல்வன் திட்டத்தின் வாயிலாக இலவசமாக ஆறு மாத ஆறு மாதங்கள் போட்டித் தேர்விற்கான பயிற்சி நடைபெறவுள்ளது. அதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. எவ்வகையான போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது என்று பார்த்தால், எஸ்எஸ்சி, ரயில்வே, பேங்க் எக்ஸாம்களுக்கான ஆறு மாதங்கள் போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்பங்கள் எட்டு ஆறு இருபத்தி நாலு முதல் தொடங்குகிறது. விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் இருபத்தி மூணு ஆறு இருபத்தி நாலு, இம்மாதம் இருபத்தி மூணாம் தேதி. ஹால் டிக்கெட்டுகள் வந்து ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி வழங்கப்படும். தேர்வு வந்து ஜூலை பதினேழாம் தேதி காலை பதினொன்று முதல் பதினொன்று பத்து முதல் பதினொன்று மணி வரை ஒரு மணி நேரம். இந்த ஆன்லைன் விண்ணப்பங்களை கீழ்கண்ட இணையதளத்திலே நீங்கள் பதிவிட வேண்டும். இந்த அரசு கொடுத்த விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பங்களை போட்டிருக்காங்க. இந்த விளம்பரம் போட்டுள்ளது. அடுத்து வந்து பேப்பரில் வந்து ஆயிரம் பேருக்கான பயிற்சி மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆகவே மாணவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து நான் முதல்வன் திட்டம் என்றால் என்ன என்று பார்த்தால், உயர்கல்விக்கான வழிகாட்டுதல், திறன் மேம்பாடு ஆகியவற்றை முக்கிய நோக்கங்களாக கொண்டு உள்ளது. அடுத்து பல்வேறு பாடங்கள் ஹையர் ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து வழிகாட்டுதல், முற்றிலுமான வழிகாட்டுதல். ஒவ்வொரு மாணவரும் ப்ளஸ் டூவில் என்ன பாடம் பயின்றுள்ளாரோ அதற்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி அளிப்பது, மேற்படிப்பிற்கான பயிற்சி அளிப்பது, நுழைவுத் தேர்வுகள் என்சிஇடி, என்இஎஸ்டி, என்சிஆர்டி, சிஇஇ, நிம்காம் போன்ற பயிற்சிகளிலே ஈடுபட்டு வெற்றி பெறச் செய்வதே நான் முதல்வன் திட்டத்தினுடைய. அடுத்து இதனுடைய ஸ்கீம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு ஸ்காலர்ஷிப்புகள் வழங்குகிறார்கள். அது ஏழை எளிய ஆதி திராவிட மாணவர்களுக்கு வழங்குகிறார்கள். முக்கியமாக வந்து post matric scholarship, free education for professional course, award, minority கேர்ள்ஸுக்கான scholarship வெளியிட்டுள்ளேன். அடுத்து overseas employment, book bank, polytechnic free education, state லெவலில் இப்போ ஃபஸ்ட் மார்க் எடுத்தால் ப்ரைஸு, இந்த மாதிரி உள்ளது. இப்போ வந்து கோர்சஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ரீ கோர்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ கோர்சஸ் வந்து என்ன எதுக்கு அப்படின்னா, நுழைவுத் தேர்வுக்கான போட்டித் தேர்வுக்கான பயிற்சி, திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி, வேலைவாய்ப்புக்கு திறன் வேணும், திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சியை வழங்குவது நான் முதல்வன் திட்டம். இவை அனைத்துமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், கட்டணமில்லா சேவையாக தமிழக அரசு வழங்கி வருகிறது. இப்போ அதாவது வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் வந்து முதல் முதலாக ஸ்கில் டெவலப் பண்ணுறது, அல்லது அடுத்து வந்து திறனை கூர்மைப்படுத்துறது, அதுக்கு ஒரு ஸ்கில் வேலையில் இருக்கவங்களுக்கும்.
அடுத்து வந்து இப்பொழுது நான் முதல்வன் திட்டமானது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கியுள்ளார்கள். போட்டித் தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்கு ஆறு மாத கால பயிற்சி கொடுக்கப்படுறாங்க. இது ஆன்லைன் மூலம் விண்ணப்பத்தில் நுழைந்து நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஆன்லைன் திட்டத்தை பற்றிய பல்வேறு திட்டங்கள், நான் ஏற்கனவே கூறிய திட்டங்கள் திட்டங்களை குறித்து நீங்கள் அறிய வேண்டுமெனில் என்னுடைய முகவரிக்கு நீங்கள் ஃபோன் செய்யலாம் அல்லது சோசியல் மீடியாவில் நீங்கள் பகிர்ந்துக்கலாம். இந்த நல்ல காணொலியை உங்களது நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கு பகிர வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Doctor Sampathkumar, Victory Today Education Enterprises. அன்புடன் வணக்கம். வணக்கம்.